தமிழ் இலக்கிய தகவல் களஞ்சியம் முனைவர் தேவிரா அவர்களோட புக்கை தான் நம்ம இப்போ வந்து பார்த்துட்ருக்கோம். ஃபஸ்ட் யூனிட் வந்து நம்ம பார்த்துட்டோம். அடுத்தது இன்றைக்கி வந்து செகண்ட் யூனிட். ஃபஸ்ட் யூனிட் வந்து மொழி பற்றிய தகவல்கள் வந்து பார்த்துட்டோம். ஓகேங்களா? மொழி பற்றிய தகவல்கள் வந்து நம்ம பார்த்தாச்சு. ரெண்டாவது வந்து முச்சங்க தகவல்கள் வந்து இன்றைக்கி பார்க்க போகிறோம். முச்சங்க வரலாறு. முதற்சங்கம், சங்கம். ஃபஸ்ட்டு என்னென்ன ஹெட்டிங் இருக்குன்னு பார்த்துக்கலாம். சங்கம், இடம், காலம் ஆண்டுகள், ஆதரித்த அரசர்கள், பாடிய அரசர்கள், இருந்த புலவர்கள், பாடிய புலவர்கள், நூல்கள், புலவர்கள் சில, இலக்கண நூல்கள். சங்கம். சங்கம் வந்து முதற்சங்கம், இரண்டாம் சங்கம், அடுத்தது கடைச்சங்கம், மூன்றாம் சங்கம். மூன்றாம் சங்கம் சொல்லலாம், கடைச்சங்கம்னு சொல்லலாம். ஓகேங்களா? அதில் வந்து நமக்கு மூன்றாம் சங்கம் தான் கொடுத்துருக்காங்க, மூன்றாம் சங்கமே சொல்லிக்கலாம். இடம். முதற் சங்கம் வந்து தென்மதுரை பஃறுளி ஆற்றங்கரை, இரண்டாம் சங்கம் கபாடபுரம் குமரி ஆற்றங்கரை, மூன்றாம் சங்கம் மதுரை வைகை ஆற்றங்கரை. அடுத்தது வந்து காலம் வந்து முதற் சங்கம் வந்து 4440 ஆண்டுகள், இரண்டாம் சங்கம் 3700, மூன்றாம் சங்கம் வந்து 1850. புக்கு வச்சுக்கோங்க, வச்சுக்கிட்டே நம்ம படிக்கும்போது தான் இன்னும் நல்லா ஈஸியாக இருக்கும். அடுத்தது முதற் சங்கத்தில் வந்து ஆதரித்த அரசர்கள் வந்து காலம் நம்ம பார்த்துட்டோம்னு நினைக்கிறேன். அடுத்தது ஆதரித்த அரசர்கள் வந்து காய்ச்சின வழுதி கடுங்கோன் வரை, காய்ச்சின வழுதி முதல் கடுங்கோன் வரை 89, வெண்டேர் செழியன் முதல் முடத்திருமாறன் வரை 59, முடத்திரமாறன் முதல் உக்கிர பெருவழுதி 49 பேர் மொத்தம் வந்து இதில் வந்து இருக்காங்க. அடுத்தது பாடிய அரசர்கள் வந்து முதற்சங்கம் 7 பேர், இரண்டாம் சங்கம் 5 பேர், மூன்றாம் சங்கம் வந்து 3 பேர். ஓகேங்களா? அடுத்தது வந்து இருந்த புலவர்கள் முதற் சங்கத்தில் வந்து 549, இரண்டாம் சங்கம் வந்து 59, மூன்றாம் சங்கம் வந்து 49, மூன்றாம் சங்கத்தில் 49. அடுத்தது இருந்த புலவர்கள் வந்து பார்த்துட்டோம் இல்லையா? அடுத்தது பாடிய புலவர்கள். பாடிய புலவர்கள் வந்து முதற் சங்கத்தில் 4449, இரண்டாம் சங்கத்தில் 3700, மூன்றாம் சங்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா 449. அடுத்தது நூல்கள். முதற் சங்கம் வந்து இப்படி வச்சுக்கலாம்.
நூல்கள் முதற் சங்கத்தில் வந்து பெரும்பரிபாடல், முதுநாரை, முதுகுருகு, களரியாபுரம். இரண்டாம் சங்கத்தில் வந்து பெருங்களி, குருகு, வெண்டாளி, வியாழமாலை, அகத்தியம், தொல்காப்பியம், மாப்புராணம். மூன்றாம் சங்கத்தில் வந்து என்னென்ன நூல்கள் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா நெடுந்தொகை, குறுந்தொகை, நற்றிணை, புறநானூறு, ஐங்குறுநூறு, பதிற்றுப்பத்து, களி, பரிபாடல், கூத்து, வரி, குற்றிசை, பேரிசை. அதாவது இந்த நெடுந்தொகையில் இருந்து பரிபாடல் வரைக்கும் 8 தொகை நூல்கள். அடுத்தது கூத்து, வரி, குற்றிசை, பேரிசை வந்து இருக்குது. ஓகேங்களா? அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா புலவர்கள் சிலர். முதற் சங்கத்தில் வந்து அகத்தியர், திரிபுரம் எரித்த விரிசடை கடவுள், குன்றெறிந்தவேல், முரஞ்சியூர் முடிநகரியார், நிதியின் கிழவன். இரண்டாம் சங்கத்தில் வந்து அகத்தியர், தொல்காப்பியர், இருந்தையூர் கருங்கோழி, மோசி, வெள்ளூர் காப்பியன், சிறுபாண்டரங்கன், திரையன்மாறன், துவரைக்கோன், கீரந்தை. மூன்றாம் சங்கத்தில் வந்து சிறுமேதாவியார், சேந்தம்பூதனார், அறிவுடையார், பெருங்குன்றூர் கிழார், இளந்திருமாறன், மதுரை ஆசிரியர் நல்லந்துவனார், மருதநில நாகனார். ஓகேங்களா? அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இலக்கண நூல்கள். இலக்கண நூலில் முதற் சங்கத்தில் வந்து அகத்தியம் இருக்குது. இரண்டாம் சங்கத்தில் வந்து அகத்தியம் தொல்காப்பியம் இருக்குது. மூன்றாம் சங்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா அகத்தியம் தொல்காப்பியம். அப்போ மூன்று சங்கத்துலேயுமே இருக்கிற நூல் வந்து எது? அகத்தியம். இந்த கொஸ்டின்ஸ் வந்து ஒரு டிஆர்பியில் கேட்டிருந்துருக்காங்க. மூன்று சங்கத்திற்குரிய நூல்கள் வந்து எது அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அது வந்து அகத்தியம். ஓகேங்களா? இப்போ இந்த அட்டவணை எல்லாமே நம்ம பார்த்துட்டோம். இது வந்து கொஞ்சம் நமக்கு இதை படிச்சிட்டோம்னாவே முச்சங்க வரலாறு எல்லாமே ஓரளவுக்கு நமக்கு தெரிஞ்சிரும். அடுத்த மீதி இருக்கிற தகவல் வந்து நம்ம பார்க்கலாம். மூவேந்தரும் தமிழ் வளர்த்தன என்றாலும் சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த பெருமை பாண்டியருக்கே உரியது. சங்கம் என்ற சொல் தொல்காப்பியத்தில் இல்லை. சகரக்கிளவியும் அவற்றோடற்ற ஆ ஐ ஔ என்னும் மூன்றலம் கடையே தொல்காப்பியம். இந்த வரிகள் வந்து எதில் இருக்குது அப்படின்னா தொல்காப்பியம். சகரக்கிளவியும் அவற்றோடற்ற ஆ ஐ ஔ என்னும் மூன்றலம் கடையே. சங்கம் என்ற சொல்லை முதன் முதலில் பயன்படுத்தியவர் மணிமேகலை ஆசிரியர் சீத்தலை சாத்தனார். சங்கம் என்ற சொல்லை முதன் முதலில் பயன்படுத்தியவர் யார் அப்படின்னா மணிமேகலை ஆசிரியர் சீத்தலை சாத்தனார். சங்கம் பற்றிய குறிப்பு முதன் முதலில் கிபி 7ஆம் நூற்றாண்டை சேர்ந்த திருநாவுக்கரசர் தேவாரத்தில் வருகிறது. சங்கம் பற்றிய குறிப்பு வந்து முதன் முதலில் கிபி 7ஆம் நூற்றாண்டை சேர்ந்த திருநாவுக்கரசர் தேவாரத்தில் வருகிறது. அடுத்தது வந்து நண்பாட்டு புலவனாய் சங்கமேறி நற்கனக கிளி தருமிக்கார்லி நோன்கான். இந்த பாடலடிகள் வந்து எதில் வருதுன்னா திருநாவுக்கரசர் தேவாரத்தில் வருகிறது. தேவாரம் நம்ம படிக்கும்போது தெரியும். இப்போதைக்கு இதை வந்து படிச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு தேவாரம் வந்து மூணு வந்து ஃபஸ்ட்டு வந்து சம்பந்தர் பாடியிருப்பாங்க, அடுத்து திருநாவுக்கரசர் பாடியிருப்பாங்க, அடுத்தது வந்து சுந்தரர் பாடியிருப்பாங்க. அதில் வந்து நாவுக்கரசர் பாடிய தேவாரத்தில் தான் இந்த வரிகள் வருது. நண்பாட்டு புலவனாய் சங்கமேறி நற்கனக கிளி தருமிக்கார்லினோன் கான். முச்சங்கம் பற்றிய விரிவான செய்தியை வரலாற்றை முதன் முதலில் சொன்னவர் இறையனார் அகப்பொருள் என்று அழைக்கப்படும் இறையனார் களவியல் என்ற நூலின் உரையாசிரியரான நக்கீரர் ஆவார். ஓகேங்களா? அடுத்தது இந்த லைன் எல்லாமே நமக்கு வந்து பார்த்திங்கன்னா அட்டவணையில் இருக்கிறதா இருக்குது. முதற் சங்கத்தில் என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த அட்டவணையில் நம்ம ஆல்ரெடி பார்த்துட்டோம். அதே தான் நம்ம இதில் பார்க்க போகிறோம். முதற்சங்கம் இருந்த இடம் தென்மதுரை பஃறுளி ஆற்றங்கரை. ஆதரித்த அரசர்கள் வந்து காய்ச்சின வழுதி முதல் கடுங்கோன் வரை 89 பேர். பாடல் வந்து இயற்றிய அரசர்கள் 7 பேர். காலம் வந்து 4440 ஆண்டுகள். இருந்த புலவர்கள் எண்ணிக்கை 549. பாடிய புலவர்கள் எண்ணிக்கை 4449. நூல்கள் முதற்சங்க நூல்கள் வந்து பெரும்பரிம்பாடல், முதுநாரை, முதுகுருகு, களரியாவரை, அகத்தியம். அடுத்தது புலவர்கள். புலவர்கள் வந்து பார்த்திங்கன்னா அகத்தியர், திரிபுரமெரித்த விரிசடை கடவுள், குன்றிருந்தவில், முரஞ்சியூர் முடிநாகரியார், நிதியின் கிழவன். இலக்கண நூல் வந்து அகத்தியம். முதற்சங்கத்தில் வந்து இலக்கண நூல் வந்து அகத்தியம் மட்டும்தான் இருக்குது. அடுத்தது இடைச்சங்கம். இருந்த இடம் வந்து கபாடபுரம், குமரி ஆற்றங்கரை. ஆதரித்த அரசர்கள் வந்து வெண்டேர்செழியன் முதல் முடத்திருமாறன் வரை 59 பேர். பாடிய மன்னர்கள் வந்து 5 பேர். காலம் வந்து 3700 ஆண்டுகள். இருந்த புலவர்கள் வந்து 59 பேர். பாடிய புலவர்கள் வந்து 3700 பேர். நூல்கள் பெருங்களி, இடைச்சங்க நூல்கள் வந்து பெருங்களி, குறுகு, வெண்டாளி, வியாழமாலை, அகத்தியம், தொல்காப்பியம், மாபுராணம், பூதபுராணம், இசைநூல் விளக்கம் இந்த நூல்கள் வந்து இருக்குது. புலவர்கள் வந்து இரண்டாம் சங்க புலவர், இடைச்சங்க புலவர்கள் வந்து அகத்தியர், தொல்காப்பியர், இருந்தையூர், கருங்கோழி மோசி, வெள்ளூர் காப்பியன், சிறுபாண்டரங்கன், திரையன் மாறன், துவரைக்கோன், கீரந்தை. இலக்கணம் வந்து அகத்தியம், தொல்காப்பியம். அடுத்தது கடைச்சங்கம். இருந்த இடம் வந்து இன்றைய மதுரை, வைகை ஆற்றங்கரை. ஆதரித்த அரசர்கள் முடத்திருமாறன் முதல் உக்கிர பெருவழுதி வரை 49 பேர். பாடிய மன்னர்கள் வந்து 3 பேர். காலம் வந்து 1850 ஆண்டுகள். இருந்த புலவர்கள் 49 பேர். பாடிய புலவர்கள் வந்து 449 பேர். நூல்கள் வந்து கடைச்சங்க நூல்கள் வந்து நெடுந்தொகை, குறுந்தொகை, நற்றிணை, புறநானூறு, ஐங்குறுநூறு, பதிற்றுப்பத்து, களி, பரிபாடல், கூத்து, வரி, குற்றிசை, பேரிசை. அடுத்தது புலவர்கள் வந்து சிறுமேதாவியார், சேந்தம்பூதனார், அறிவுடையார், பெருங்குன்றூர் கிழார், இளந்திருமாறன், மதுரை ஆசிரியர் நல்லந்துவனார், மருதநில நாகனார், மதுரை கணக்காயனார் மகனார் நக்கீரனார். அதுக்கப்புறம் அடுத்த இது எல்லாமே வந்து முச்சங்க தகவல்கள் வந்து வந்துருச்சு. இதில் அந்த இலக்கண நூல் வந்து இலக்கணம் வந்து அகத்தியம், தொல்காப்பியம். இது 3 சங்கத்தில் இருந்த நூல்கள் எல்லாமே அந்த விளக்கம் வந்து நம்ம ஆல்ரெடி வந்து அட்டவணையில் படிச்சிருக்கோம். இது நமக்கு வந்து பேராகிராஃபாக கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? அடுத்த தகவல் நம்ம பார்க்கலாம். திரிபுரம் எரித்த விரிசடை கடவுள் சிவன், ஆலவாய் பெருமான் சிவன், குன்றிருந்தவேல் முருகன், துவரை கோமான் கண்ணன், நிதியின் கிழவன் குபேரன். 3 சங்கங்களை ஆதரித்த மொத்த அரசர்கள் வந்து 89 + 59 + 49 மொத்தம் வந்து 197 பேர். மொத்த காலம் வந்து 4440 + 3700 + 1850 மொத்தம் வந்து 9990 ஆண்டுகள். அடுத்தது மொத்த புலவர்கள் வந்து 4449 + 3700 + 449 மொத்தம் வந்து 8598 பேர். காய்ச்சின வழுதி கடுங்கோன் முதற்சங்கம், வெண்டேர் செழியன் முடத்திருமாறன் இடைச்சங்கம், முடத்திருமாறன் உக்கிரப்பெருவழுதி கடைச்சங்கம். இடை கடைச்சங்கத்திற்குரிய மன்னன் முடத்திருமாறன். இடை கடைச்சங்கத்திற்குரிய மன்னன் யாரு? முடத்திருமாறன். முச்சங்கத்திற்கும் உரிய நூல் வந்து அகத்தியம். முத்தமிழ் இலக்கண நூல் அகத்தியம். இயற்றமிழ் இலக்கண நூல் தொல்காப்பியம். இசைத்தமிழ் இலக்கண நூல் முதுநாரை. நாடகத்தமிழ் இலக்கண நூல் இந்திரகாளியம் பஞ்சமரபு. புலவர் தலைவர் அகத்தியர். அகத்தியர் மாணவர் 12 பேர். தொல்காப்பியர், அதங்கோட்டாசான், பனம்பாரனார், காக்கை பாடினியார், நந்தத்தன் ஆகியோர் குறிப்பிடத்தக்கவர்கள். அகத்தியரின் மாணவர்கள் 12 பேரும் சேர்ந்து எழுதிய நூல் வந்து பன்னிரு படலம். இது ஒரு புறநூல். அகத்தியர் எழுதிய நூல் வந்து அகத்தியம். இது 12,000 நூற்பாக்களை கொண்டது. தற்போது 103 நூற்பாக்கள் மட்டுமே கிடைத்துள்ளன. இந்த அகத்திய நூல்கள் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து 12 பகுதிகளை உடையது. அவை வந்து எழுத்து, சொல், பொருள், யாப்பு, சந்தம், வழக்கியல், அரசியல், அமைச்சியல், பார்ப்பனவியல், ஜோதிடவியல், கந்தர்வம், கூத்து. எள்ளின் நின்று எண்ணெய் எடுப்பது போல இலக்கியத்தினின்று எடுபடும் இலக்கணம் என்பது அகத்திய நூற்பா. சங்கம் இருந்ததற்கான அகச்சான்றுகள். நிலந்தரு திருவின் நெடியோன் அவையத்து தொல்காப்பியம் பாயிரம். தொல்லானை நல்லாசிரியர் புணர் கூட்டுண்ட புகழ்சால் சிறப்பின் நிலந்தரு திருவின் நெடியோன் மதுரை காஞ்சி. தமிழ்நிலை பெற்ற தாங்கரு மரபின் மகிழ்நினை மருவின் மதுரை சிறுபாணாற்றுப்படை.
இமிழ்குரல் முரசு மூன்றுடன் ஆளும் தமிழ்கெழு கூடல் தன்கோல் வேந்தே. புறநானூறு. ஓங்கிய சிறப்பின் உயர்ந்த கேள்வி மாங்குடி மருதன் தலைவனாக உலகமொடு நிலைய பலர்புகழ் சிறப்பின் புலவர் பாடாது வரைக என் நிலவரை. புறநானூறு. பஃறுளி ஆற்றுடன் பன்மலை அடுக்கத்து குமரிக் கோடும் கொடுங்கடல் கொள்ள. சிலப்பதிகாரம். புலவர் செந்நாப் பொருந்திய நிலவற் பொதியில் தென்றல் போலாது இங்கு மதுரைத் தென்றல் வந்தது காணீர். சிலப்பதிகாரம். தென்தமிழ் நன்னாட்டுத் தீதுதீர் மதுரை. சிலப்பதிகாரம். தென்தமிழ் மதுரை. மணிமேகலை. நிலநாவில் திரிதரூஉம் நீண்மாடக் கூடலார் புலநாவில் பிரிந்தசொல் புதிதொன்னும் பொழுதன்றோ. கலித்தொகை. செதுமொழி சீத்த செவிசெருவாக முதுமொழி நீராப் புலனா உழவர் புதுமொழி கூட்டுண்ணும் புரிசைசூழ் மதுரை. கலித்தொகை. ஈண்டு நலந்தருதல் வேண்டிப் பாண்டியன் பாடுதமிழ் வளர்த்த கூடல். புறத்திரட்டு ஆசிரியமாலை. உறைவான் உயர்மதிற் கூடலி லாய்ந்தஒண் தமிழன் துறைவாய் நுழைந்தனையோ. திருவாசகம். புகலி ஞானசம்பந்தன் உரைசெய் சங்கமலி செந்தமிழ். சம்பந்தர் தேவாரம். சங்கமலி தமிழ் சங்கமுகத் தமிழ். திருமங்கையாழ்வாரின் பெரிய திருமொழி. வியாத்தமிழுடையான் பல்வேறு கடற்றானை பாண்டியன். பெரிய புராணம். தமிழ்ச்சங்க தலைச்சங்க புலவனார் தம்முன். பெரிய புராணம். செந்தமிழ் நாட்டகன் பொதிய தமிழ் முனிவன் தமிழ்ச் சங்கம் சேர்கிற் பீரேல். கம்பராமாயணம். சங்கத்தமிழ் மூன்றும் தா. ஔவையார் தனிப்பாடல். மூன்று வகை சங்கத்து நான்கு வர்ணத்தோடு பட்ட சான்றோர். தொல்காப்பியம் பேராசிரியர் உரை. சோமன் வழிவந்த பாண்டிய நின் நாட்டுடைத்து நல்ல தமிழ். நச்சினார்க்கினியரின் திருமுருகாற்றுப்படை உரை மேற்கோள். கம்பர் தம் நூலை சங்க அனுமதி பெற்று அரங்கேற்றினார். திருவாய்மொழி சங்கப்பலகை ஏறியது. சங்கப்பலகை தந்த படலம் திருவிளையாடற் புராணத்தில் உள்ளது. சங்கம் பற்றி கூறும் வெளிநாட்டார் தாலமி, பிளினி, பெரிப்ளூஸ் ஆசிரியர். சங்கம் பற்றி கூறும் வெளிநாட்டு நூல்கள் மகாவம்சம், ராஜாவளி, ராஜரத்னாகிரி. சங்கம் பற்றி கூறும் சாசனம் செப்பேடு பட்டயம் வந்து சின்னமனூர் செப்பேடு 10ஆம் நூற்றாண்டு. மகாபாரதம் தமிழ் படுத்தும் மதுராபுரி சங்கம் வைத்தும். இந்த லைன் வந்து எதில் வருது அப்படின்னா சங்கம் பற்றி கூறும் செப்பேடு இருக்கு இல்லையா, சின்னமனூர் செப்பேட்டில் தான் வருது. மகாபாரதம் தமிழ் படுத்தும் மதுராபுரி சங்கம் வைத்தும், இந்த லைன் வந்து அந்த சின்னமனூர் செப்பேட்டில் தான் இருக்குது. அடுத்து வந்து முச்சங்கத்தையும் மறுத்தவர்கள் P.D. Srinivasa Iyengar, K.N. Sivaraja Pillai, Ka. Namachivaya Mudaliar. ஒரு சங்கத்தை மட்டும் ஏற்றவர்கள் வந்து T.R. Seshagiri Sastri, V.R. Ramachandra Dikshitar, K.A. Neelakanta Sastri, Vaiyapuri Pillai. முச்சங்கங்களையும் ஏற்றவர்கள் உ.வே. சாமிநாத ஐயர், காசு பிள்ளை, காப்பாத்துறை தேவநேய பாவாணர். இறையனார் களவியல் உரை பற்றிய செய்திகள். நூலின் பெயர் அகப்பொருள் அல்லது களவியல். இயற்றியவர் இறையனார் ஆலவாய் உடையார் சிவன். இறையனாருங்கிறதும் சிவன் தான், ஆலவாய் உடையார் அப்படிங்கிறவரும் சிவன் தான். களவு கற்பு என்ற இரண்டு நூல்களை உடையது. இதில் வந்து களவு கற்பு என்ற இரண்டு இயல்களை உடையது.
சாரி, இயல்களை உடையது, நூல்கள் கிடையாது, இயல்கள் மாற்றி சொல்லிட்டேன். களவு, கற்பு என்ற இரண்டு இயல்களை கொண்டது. மிகுதியால் களவியல் என பெயர் பெற்றது. மொத்தம் வந்து 60 நூற்பாக்கள் உள்ளன. நூலின் காலம் கிமு அல்லது கிபு முதல் நூற்றாண்டு. இதில் கருத்து வேறுபாடு உண்டு. இந்த நூல் வந்து கிமுல இருந்துச்சா கிபியில் இருந்துச்சா அப்படிங்கிறது வந்து அந்த நூற்றாண்டு வந்து கருத்து வேறுபாடு இருக்கும். உரை எழுதியவர் நக்கீரர். உரை சிறப்பால் இந்நூலை இறையனார் களவியல் உரை என்று வழங்கப்படுகின்றது. தமிழில் தோன்றிய முதல் உரை வந்து இறையனார் களவியல் உரை. முதல் உரையாசிரியர் நக்கீரர். இறையனார் களவியலுக்கு 49 பேர் உரை எழுதினர். நக்கீரர் செய்த உரையை சிறந்தது என்று காட்டியவர் முருகக் கடவுளின் அவதாரமாகிய 5 வயதான மூங்கை பிள்ளையான உப்புரி குடிக்கிலார் மகனார் உருத்திர சன்மனார். மூங்கை அப்படின்னா ஊமை. ஓகேங்களா? அடுத்தது வந்து நக்கீரர் உரை வந்த வரலாறு. மதுரை கணக்காயனார் மகனார் நக்கீரர். தன் மகன் கீரன் கொற்றனார், தேனூர் கிழார், செல்வத்தாசிரியார் பெருந்தேவனார், மணலூர் ஆசிரியர் புளியங்காய் பெருஞ்சேந்தனார், செல்லூர் ஆசிரியர் ஆண்டை பெருங்குமரனார், திருக்குன்றத்து ஆசிரியர் மாதளவாணர் இளநாகனார், முசிறி ஆசிரியர் நீலகண்டனார். இப்போது உள்ள இறையனார் களவியல் உரை 9 பேர் வழியாக வந்தது. உரையை எழுத்தில் எழுதியவர் முசிறி ஆசிரியர் நீலகண்டனார். வேதத்திற்கு எழுதா கிழவி என்ற பெயரும் உண்டு. கிபி 470 மதுரையில் வச்சரநந்தி என்ற சமண முனிவர் சங்கம் நிறுவினார். இச்சங்கத்திற்கு சமண சங்கம், திரமிள சங்கம், திராவிட சங்கம் என்ற பெயர்களும் உண்டு. 14/9/1901 பாண்டித்துரை தேவர் பாலவநத்தம் ஜமீன்தார் உக்கிரபாண்டியன் மதுரை தமிழ்ச்சங்கம் நிறுவினார். யாமலேந்திரன் செய்தது இந்திரகாளியம், அறிவானார் செய்தது பஞ்சமரபு, ஆதிவாயிலார் செய்தது பரதசேனாதிபதியம், மதிவானார் செய்தது நாடகத்தமிழ் நூல், சாரகுமாரன் செய்தது இசை நுணுக்கம், வாச்சாயனார் செய்தது காமசூத்திரம், அதிவீரராம பாண்டியன் செய்தது கொக்கோகம். காமசூத்திரத்தை தமிழில் மொழிபெயர்த்தவன் அதிவீரராம பாண்டியன். முச்சங்கங்களின் மறைவுக்கு பின் கிபி 470 வாக்கில் மதுரையில் வச்சரநந்தி என்பவர் திராவிட சங்கத்தை தோற்றுவித்தார். இதனை திரமிள சங்கம், தக்கான திராவிட சங்கம் என்றும் அழைப்பர். அவ்வளோதான். இது வந்து முச்சங்க தகவல்கள் வந்து நம்ம பார்த்துட்டோம். அடுத்தது வந்து மூன்றாம் யூனிட் வந்து நம்ம வந்து நாளைக்கு பார்க்கலாம். இது வந்து உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். எல்லோரும் நல்லா படிச்சுட்டு வந்துருங்க. நாளைக்கு கொஸ்டின் கேட்டுக்கலாம். ஓகேங்களா? முதல்ல இதை ஃபஸ்ட்டும் எல்லா யூனிட்டும் கவர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம டெஸ்ட்டு வந்து இப்போ கண்டக்ட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இப்போ இது வந்து உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். புக்கை நீங்கள் கையில் வச்சுட்டு ரெஃபர் பண்ணும்போது தான் உங்களுக்கு வந்து நல்லா புரியும். நீங்கள் புக் எல்லாருமே வாங்கிக்கோங்க. ஓகேங்களா? சரி, ஓகே. நெக்ஸ்ட் யூனிட் வந்து நம்ம நாளைக்கு பார்க்கலாம். நன்றி.